Welcome to Kushi Mom channel. இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எல்லோரும் subscribe பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி subscribe பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு பெரிய thanks தான் சொல்லணும். எல்லாருமே வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் எதிர்பார்க்கல. நான் இப்போ தான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எல்லாருமே வந்து எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ஸோ இதே மாதிரி வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் வந்து தமிழ்லைன் வந்து பார்த்துருப்பீங்க என்னென்னு சொல்லிட்டு, வீட்டு வேலை செய்ய வந்து சிரமப்படும் இல்லத்தரசிகளுக்கு ஒரு ஸ்மார்ட் டிப்ஸ், அப்புறம் வந்து நம்ம டைமிங் வந்து எப்படியெல்லாம் வந்து சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட இது வந்து ஒரு சின்ன சின்ன க்ளீனிங் வேலை தாங்க. ஃபுல்லாக வந்து க்ளீனிங் வேலை இருக்காது, ஒரு சின்ன சின்ன பொருள் வந்து க்ளீனிங் பண்ணுற மாதிரி. அப்புறம் snacks, நைட்டு டின்னர் வந்து என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுதான் பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து இந்த வீட்டு வேலை செய்கிறதுக்கு, நம்ம என்ன தான் வீட்டு வேலை செஞ்சாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வீட்டு வேலை செய்கிறதுன்றது கொஞ்சம் கடுப்பாயிடும். என்னடா நம்ம வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட் நம்மளுக்கு டக்குன்னு வந்துடும். எப்படிலாம் வந்து நம்ம வீட்டு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். நிறைய பேரும் வந்து சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்கள் வந்து கிச்சன் வந்து க்ளீனாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிச்சன் வந்து எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா கையோடு வந்து அந்த வேலையை வந்து முடிச்சிடணும். இப்போ சப்போஸ் நம்ம இந்த கவுண்டர் டாப்பில் வந்து ஏதோ ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் அழுக்காயிடுச்சு, நம்ம வந்து இதை அப்புறம் தொடச்சிக்கலாம் அந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்டே வச்சுக்காதீங்க. அந்த வேலை முடிச்சுட்டு கையோடு அதை முடித்தா மட்டும்தான் போய் உட்காரணும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுட்டு வந்து நம்ம வேலை செஞ்சோம்னா ஈஸியாக வந்து வேலை முடிச்சிடலாம். இப்போ வந்து அந்த ட்ரேயில் வந்து நான் கரண்டிலாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து போட்டு ட்ரே கொஞ்சம் அழுக்காக இருந்தது. எனக்கு ரைட் சைடில் வந்து ஜன்னல் இருக்கிறதுனால ஓப்பன்லேயே தான் இருக்கும். ஒரு 10 மணி போல் தான் கிச்சன் வேலைலாம் முடிச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் தான் லாக் பண்ணுவேன். அதுக்குள்ளே அதால் எவ்வளோ டஸ்ட் வர முடியுமோ வந்துடும். ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து அந்த ட்ரேயில் வந்து ஃபுல்லாக வந்து இருக்குது. ஸோ அந்த ட்ரே வந்து கையோடு க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ட்ரேலாம் வந்து எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். காலையில் கழுவுன பாத்திரம் கொஞ்சம் இருந்தது கூடையில், அந்த பாத்திரமும் எடுத்து கவுத்து வச்சுட்டு அந்த கூடையும் வந்து காலி பண்ணி வச்சுட்டேன். ஜாடி வச்சு அந்த ரேக் வந்து அந்த ரேக் மேலே ஒரு ஷீட்டாக போட்டிருப்பேன். அடுப்பு பக்கத்துலேயே வைக்கிறதுனால இந்த கடுகு, எண்ணெய், இந்த மிளகாத்தூள், ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேலெல்லாம் கொட்டிடுறதுனால ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. நான் அந்த ஷீட் வந்து தூக்கி போட போதில் அந்த ஷீட் இருந்தால் தான் அடியில் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கா மாதிரி அப்படின்றதுனால அந்த ஷீட் வந்து நான் டஸ்ட்டு மட்டும் தட்டிட்டு அந்த ரேக் மட்டும் எடுத்து தண்ணியில் போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். கையோடு வந்து இந்த மிக்சியும் வந்து க்ளீன் பண்ணிடுறேன். நான் எப்போவுமே ஏதாச்சும் ஒன்று அரைச்சேன்னா லைட்டாக ஒரு ட்ராப் தண்ணி மாதிரி விட்டால் கூட கையோடு வந்து தொடச்சிருவேன். சப்போஸ் என்னால் முடியல, ரொம்ப முடியல, எனக்கு இந்த வேலை செய்ய போர் அடிக்கணும், கொஞ்ச நேரம் என்னை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிற மாதிரி சாங்ஸ் இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வந்து கேட்பேன். கேட்டுட்டு அடுத்தது வந்து நான் க்ளீனிங் வேலை வந்து பண்ணிடுவேன். என் ஹஸ்பண்ட் கூட சொல்வார், வேலையே செஞ்சுட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடு அப்படின்வாங்க. எப்போ செஞ்சாலும் இந்த வேலையை நான் தான் செய்யணும், அதனால் நான் அந்த கையோடு வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரிலாக்ஸாக உட்காருவேன் அப்படின்னு சொல்லுவேன். என்னுடைய மைண்ட் செட்லேயும் அந்த விஷயம் மட்டும்தான் போய்கிட்டே இருக்கும். நம்ம மட்டும்தான் இருக்கும். ஸோ நம்ம மட்டும்தான் நம்ம வேலையை வந்து நம்ம தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு கையோடு வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிருவேன். ஸோ நம்மளுக்கு வந்து யாரும் வந்து ஹெல்ப்புக்கு வரமாட்டாங்கங்க. ஸோ நம்ம வேலையை நம்ம தான் செய்யணும். எப்படி வந்து வீட்டையும் சரி கிச்சனும் சரி க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளை வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து சாங் வந்து கேட்கலாங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே சாங்ஸ் கேட்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வந்து தனியாக வந்து நம்ம இருக்க சொல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல சாங்ஸ் இல்லைன்னா ஓல்டு சாங்ஸ் கேட்கறது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கும் வந்து பிடிக்கும். ஒரு நேரம் வந்து கேட்பேன், ஒரு நேரம் வந்து நான் கேட்க சொல்ல வந்து பாப்பா வந்து அவங்களுடைய பொம்மை சேனல் வந்து போட்டு விட்டுருவாங்க. எனக்கு ஒரு சில அனிமேஷன் மூவிலாம் பிடிக்கும். பாப்பாவோடய சேர்ந்து நான் பார்ப்பேன். அதை பார்த்துக்கிட்டே வந்து நானும் என்னுடைய சின்ன சின்ன வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்படியே சிங்க்கில் போட்டு அந்த ரேக்கும் வந்து ஊறிடுச்சு. அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப்பர் போட்டு ஃபுல்லாக வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு எடுத்து காய வச்சிட்டோம்னா காஞ்ச பிறகு நம்ம வந்து எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி போர் அடிச்சதுன்னா சாங் கேட்டுக்கிட்டே வந்து வேலை செய்யலாம். இல்லைன்னா வந்து நமக்கு நாமே வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசிக்கலாங்க. இப்போ எப்படின்னா நான் ஏதாச்சும் வேலை செய்ய கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆயிடுச்சுன்னு எனக்குள்ளே பேசிக்குவேன். இப்படி சோம்பேறித்தனமாக உட்காந்துட்டா யார் வந்து வேலை செய்வா, ஹெல்ப்புக்கு வந்து யாருமே கிடையாது, நீ மட்டும்தான் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு உனக்கு டயர்டாக இருக்கா, ஒரு 1/4 மணி நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து போய் வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே நான் வந்து சொல்லிக்குவேன். ஒரு வேளை நம்மளுக்கு வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்கன்னா ஓகே, நம்ம அந்த ஒரு நாள் கூட விட்டுட்டு இல்லை ஹாஃப் டே கூட விட்டுட்டு ஸோ மறுநாள் கூட செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி கூட ஒரு மைண்ட் செட் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, நம்ம மட்டும்தான் அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா வந்து நம்மளே வந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம மைண்டுக்கு வந்து சொல்லிக்கலாம், யாருமே இல்லை, நம்ம தான் அந்த வேலை செய்யணும். சப்போஸ் நான் போய் இதை சமைக்கணும் அப்படின்னா இந்த வேலையை முடிச்சுட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச ஒரு மூவி பார்க்கணும் அப்படின்னா கூட இந்த வேலையை வந்து கையோடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சோஃபாவில் ஃப்ரீயாக உட்காரதா இருந்தாலும் சரி, ஒரு மூவி பார்க்கறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மைண்ட் செட் வந்து வச்சுட்டு வந்து பண்ணுங்கள். ரேக்கில் அந்த ட்ரே வந்து கழுவியாச்சு. கழுவிட்டு கரண்டி மத்து இந்த மாதிரிலாம் வந்து கொஞ்சம் வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி எடுத்த இடத்துலையே வந்து வச்சாச்சு. ஸோ வச்சுட்டு அந்த இடம்லாம் வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு snacks தாங்க, ஒரு 3:30 போல் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து snacks செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு பழ கச்சாயம், ஸோ அதை தான் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு ரவை சர்க்கரை போட்டு கொஞ்சம் நல்லா ஒரு 1 hour கிட்ட வந்து ஊற வச்சுருந்தேன். இதுக்கு 2 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கு. அதையும் வந்து நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து மைதா மாவு இருக்குது பார்த்திங்களா, அதையும் வந்து நல்லா சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எண்ணெய் சூடானது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போட்டு பொரித்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து இதை வந்து சூடாக சாப்பிட்றத விட இதை வந்து ஆற வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு இன்னமும் செமையாக இருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா சொல்லவே தேவையில்ல, ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போயிட்டு வர பசங்களாக இருக்கட்டும், இல்லை காலேஜ் போயிட்டு வர பசங்களாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். snacks எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாப்பாவும் தூங்கி எழுந்துச்சிட்டு வந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் வந்து 2 டேஸ்ட் பண்ணி எடுத்து சாப்பிட்டா நல்லா இருந்தது. அப்படியே செடியெல்லாம் வந்து கொஞ்சம் நிறைய இந்த பில்லு அந்த மாதிரிலாம் வந்துருந்தது, அதையெல்லாம் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு அப்படியே செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நல்லா வந்தது. இந்த மணி பிளான்ட் வந்து கட்டிங்கில் வச்சது சூப்பராக வளர்ந்துருக்குங்க. அப்புறம் இந்த செடி வந்து என்னென்னா பட்டாணி தாங்க, பச்சை பட்டாணி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 3 பச்சை பட்டாணி வந்து கொஞ்சம் அந்த வேர் மாதிரி வந்துருந்தது. சரி வச்சு பார்க்கலாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஹேங்கிங் தொட்டி தான் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இந்த அளவுக்கு வந்து நல்லா க்ரோத் ஆகி வந்திருந்தது. நான் என்னை விட பாப்பா தான் அதிகமாக அப்படி நான் போக சொல்ல வந்து பார்த்துட்டு அம்மா சூப்பராக வந்து வளர்ந்துருக்காங்க பாருமா அப்படின்னு சொல்லுவாள். எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஸோ இதில் வந்து கொடி வளருமா எப்படின்னு எனக்கு தெரியல. பச்சை பட்டாணி வந்து கொடி வளருமா அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள். அப்புறம் பாப்பாவும் வந்து snacks எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பால் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து பால் போட்டு தான் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
அப்புறம் நம்மளை வந்து ஒரு வேலை செய்யணும்னா மோட்டிவேட் பண்ணுறதுக்கு வந்து நம்மளை சுற்றி இருக்க விஷயங்கள் வந்து கொஞ்சம் க்ளீனாக இருந்தால் மட்டும்தாங்க நம்மளை நம்மளே வந்து அந்த விஷயம் பார்க்கும்போது இந்த வேலை செய்யணும், அழகாக இருக்குது, க்ளீனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே தோணும். இல்லை நம்ம பொறுமையாக செஞ்சுக்கலாம், போயிட்டு உக்காந்து எழுந்துச்சு வந்து செஞ்சோம்னா அது வந்து வேலை செய்யணும்னே தோணாது. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு செஞ்சால் மட்டும்தான் வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடியும். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா அப்படியே சைட் பை சைடாக ஒரு ஒரு வேலையும் செய்யும் போது எல்லா வேலையுமே வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். நம்ம சேர்த்து வச்சு எல்லாமே ஒன்று ஒன்றா செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறப்போ வேலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், எந்த வேலையுமே வந்து செய்ய முடியாது, நம்மளுக்கு டென்ஷன் தான் அதிகமாகும். அதே நேரம் நம்ம கிச்சனில் வந்து காலையிலேருந்து ஒரு மதியம் வரைக்கும் நம்ம செஞ்சுட்டே இருந்தாலும் கால் வலிக்கும், அதே நேரம் உடம்பும் வந்து டயர்ட் கொடுக்கும், நம்மளுக்கு கோவம் தான் வரும். என்னடா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கிச்சன்லேயே வந்து நிற்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கோவம் தான் வரும். அதனால் வேலை செய்யவே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு கோவத்தில் போய் உட்காந்துருவோம். அதுக்கு நம்ம செய்யும் போதே சுற்றி இருக்க வேலையை சைட் பை சைடாக ஒரு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் க்ளீனிங்கும் வந்து பார்த்துக்கிட்டோம்னா எப்போவுமே வந்து கிச்சன் வந்து மெயின்டைன் பண்ணலாம் நீட்டாகவே. அதே நேரம் வந்து வீடும் வந்து நம்ம க்ளீனாக வந்து வச்சுக்கலாம். நைட்டு டின்னருக்கு வந்து பீனட் டொமேட்டோ சட்னி தாங்க. இந்த receipe வந்து நான் shorts இல் தனியாக போட்டிருக்கேன், வேணுன்றவங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து டின்னர் வேலை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பாப்பா கூட போய் கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னியும் ஒரு பக்கம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு தோசை மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ தோசை மட்டும் கொஞ்சம் சூடாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு தோசை மட்டும் ஊற்றியிருந்தேன். ஊற்றி அவங்களுக்கு வந்து ஊட்டி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வெளியே போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்த பிறகு கேட்டு வந்து ஊற்றலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் ஊற்றியிருந்தேன். சட்னி ரொம்ப நல்லா இருந்தது. இந்த receipe வந்து கண்டிப்பாக வேணுன்றவங்க வந்து போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ஒரு சில டிப்ஸ் வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டின்னர் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறமா கையோடு வந்து கிச்சன் சிங்கில் இருக்க சாமான்லாம் வந்து கழுவி எல்லாமே எடுத்து வச்சுட்டு கிச்சன் பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி நைட்டு டின்னர் செஞ்சுட்டு இப்படி கிச்சன் க்ளீன் பண்ணிவிட்டு போய் படுத்தால் மட்டும்தான் எனக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். கண்டிப்பாக வந்து இந்த எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இதோட அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம்.